ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக plum cake எப்படி செய்து பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஆல்கோஹால் யூஸ் பண்ணாமல் வீட்டிலேயே சூப்பராக ரொம்பவே டேஸ்டியாக plum cake எப்படி செய்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 50 கிராம் டேட்ஸ் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு டியூட்டி ஃப்ரூட்டி ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ட்ரை ஃப்ரூட்லாம் விருப்பப்படுறீங்களோ நீங்கள் வந்து அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை நீங்கள் சேர்த்தாலும் சரி, மொத்தமாக ஒரு 200 கிராம் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து பிளாக் கலரும் இருக்கும், நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். உள்ளே வந்து சீடு இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து நான் செரி சேர்த்துக்கிறேன். செரியும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா முந்திரி பாதாம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் 200 ml வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் கேஜி ஆரஞ்சை வாங்கி கட் பண்ணி நான் ஜூஸாக எடுத்திருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ்க்கு பதிலாக நீங்கள் ஆல்கோஹால் யூஸ் பண்ணி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ரம்மு, விஸ்கி, பிராண்டி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 200 ml நீங்கள் எடுத்துக்கலாம். அது 200 ml எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்டோட சேர்த்துட்டு ஒரு 1 மந்தோ 2 மந்தோ 3 மந்தோ வந்து நீங்கள் வந்து சோக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸில் வந்து எப்படி செய்த நான் காட்ட போகிறேன். நான் வந்து எடுத்து வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்டோட ஆரஞ்சு ஜூஸை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். ஆரஞ்சு ஜூஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1 மந்த் 2 மந்த் நம்ம வந்து ஊற வைக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஜூஸ் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கோம், அதனால் வந்து கெட்டு போயிடும். நம்ம வந்து கரெக்டாக வந்து 4 to 5 hours நம்ம ஊற வச்சா போதும். ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை. நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு கடாய்க்கு நம்ம மாற்றிட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். 5 to 10 minutes நம்ம குக் பண்ணால் போதும். நம்ம சேர்த்த ட்ரை ஃப்ரூட்லாம் வந்து நல்லா வெந்து சாஃப்டாயிரும். ஜூஸ்லாம் வந்து நல்லா சுண்டி இந்த மாதிரி வந்த அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கேரமல் சாஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நம்ம வந்து சுகரை சேர்த்துக்கிறேன். சுகரை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம வந்து கிண்ட வேணாம், கொஞ்ச நேரம் வந்து நம்ம அப்படியே விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெல்ட் ஆகிட்டு வருது. நல்லா வந்து மெல்ட் ஆன அப்புறம் இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆன அப்புறமா இப்போ வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ப்ரௌன் கலருக்கு வந்துடும். நல்லா வந்து ப்ரௌன் கலருக்கு ஆன அப்புறமா நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து தண்ணி சேர்த்த உடனே அது வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். கட்டியான அப்புறமா நீங்கள் வந்து அதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கட்டிலாம் வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிட்டு நல்லா தண்ணியாக மறுபடியும் வந்துடும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்த அப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த டின்னை வந்து கேக்கை பேக் பண்ண போகிறோமோ அந்த டின்னை வந்து ஃபுல்லாக ஆயில் தடவிட்டு டின் சைஸுக்கு வந்து பட்டர் பேப்பரை கட் பண்ணி லைன் பண்ணி வச்சிடலாம். நான் எடுத்து வச்சுருக்க சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச் டின்னு. பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நம்மளோட ஓடிஜியை வந்து 180 டிகிரிக்கு 10 to 15 நிமிஷம் பேக் மோடில் வச்சு நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீன் பவுல் எடுத்துடலாம். இதில் வந்து மைதா வந்து 125 கிராம் மைதா, அதோட வந்து 2 கிராம் வந்து பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு அதோடு சேர்த்துட்டு நான் வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கேன். அதாவது கரம் மசாலா, இஞ்சி பவுடர், ஏலக்காய் பவுடர், கிராம்பு பவுடர் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 3 வாட்டி நான் சலிச்சுட்டு நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கண்டிப்பாக சலிச்சு தான் சேர்க்கணும். நம்ம ப்ளம் கேக் சாப்பிடும்போது கேக் வந்து ஸ்வீட்டாகவும் கொஞ்சமாக காரமாக ஃப்ளேவராக இருக்கும். உங்களுக்கு அந்த காரமாக அந்த ஃப்ளேவர் வேணாம், ஃப்ளேவரோடு வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்பைசஸ்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு ஆற வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்லாம் நம்ம மாவோட சேர்த்துடலாம். அதோட கொஞ்சமாக பொடியை கட் பண்ணி வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல முந்திரி பாதாம் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்லாம் வேக வைக்கும் போதும் நம்ம சேர்த்து வேக வைக்கலாம், இல்லை இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ட்ரை ஃப்ரூட்டோட சேர்த்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னா நம்மளோட வந்து முந்திரி வந்து ரொம்ப வெந்து சாஃப்டாகிரும். இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம் அப்படி பார்த்திங்கன்னா நம்ம கேக் சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது நறுக்கு நறுக்குன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு க்ளீன் பவுலை எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 125 கிராம் வந்து அன்சால்டட் பட்டர் நான் சேர்த்துக்கிறேன். பட்டரை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு கால் ஹவர் வெளியே எடுத்து வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்து அப்புறமா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும்.
இப்போ வந்து நான் ஒரு பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டரை வந்து கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து 125 கிராம் வந்து நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். ப்ரௌன் சுகருக்கு பதிலாக ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலாமா நீங்கள் கேட்பீங்க. ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணி நம்ம செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்து வச்சிருந்த சுகரை வந்து மொத்தமாக வந்து சேர்க்காம நான் வந்து ஒரு 3 பேட்சாக நான் பிரித்து சேர்த்துக்கிறேன். வந்து நம்ம பீட் பண்ணும்போது நம்ம அப்பப்போ வந்து நம்ம சைட்டில் நம்ம எடுத்து விட்டு நம்ம பீட் பண்ணணும். சுகர் வந்து நல்லா வந்து கரையிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து சுகர் வந்து கரையிறதுக்கு லேட்டாவது நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா சுகரை வந்து நல்லா பவுடர் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. நல்லா வந்து சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கூலிங்காக யூஸ் பண்ணக்கூடாது. வந்து முட்டை சேர்க்கும் போது முட்டை வந்து ஒரே டைமில் வந்து சேர்க்காம ஒன்று ஒன்றா வந்து பிரித்து சேர்த்துக்கணும். நம்ம வந்து ஒரே டைமில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா வந்து பட்டர் சுகர்லாம் பீட் பண்ணி வச்சது வந்து ஃபுல்லாக திரிஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் திரி திரியாக போயிடும். திரிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த பேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொரு முட்டையை சேர்த்துட்டு நான் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். மோஸ்ட்லி இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பேட்டர் வந்து திரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரீசன் பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து ஒரே டைமில் நம்ம சேர்த்து பீட் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற முட்டையை வந்து நம்ம கூலிங்காக வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பவுலில் வந்து தண்ணி இருக்கிறது, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து விட்டு விட்டு அந்த பீட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து பேட்டர் வந்து திரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அந்த மாதிரி திரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அந்த பேட்டரை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வேறு புதுசாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சைட்லாம் எடுத்து விட்டுக்கலாம். நம்மளோட பேட்டர் வந்து நல்லாவே வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நான் ஃப்ரூட் ஜம் சேர்த்துக்கிறேன். ஃப்ரூட் ஜம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜாம் சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பீட்டர் தேவைப்படாது, ஸ்பேச்சுலரே போதும். சைட்லாம் எடுத்து விட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைதாவும் ட்ரை ஃப்ரூட்டும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கீழேருந்து மேலே வந்து இந்த மாதிரி கலந்து விடணும். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து சூப்பரான ப்ளம் கேக் கிடைக்கும்.
நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கேரமல் சாஸ் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடிமேடாகவும் கடையில் விற்கும். ரெடிமேடாக நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க்கான கலரில் இருக்கும். நம்ம அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எசன்ஸ் கடையிலலாம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பேட்டர் ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து டின்னில் வந்து நம்ம எல்லாம் சேர்த்துடலாம். டின்னில் சேர்த்த அப்புறமா நம்ம வந்து மேலெல்லாம் லெவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி டேக் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நான் வந்து ட்ரை ஃப்ரூட்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். 180 டிகிரியில் பேக் மோடில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சிருந்த ஓடிசியில் 30 to 35 minutes வந்து நான் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து ஆறின அப்புறமா வந்து டின்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சூடாக இருக்கும் போது எடுத்தோம் அப்படின்னா கேக் வந்து உடஞ்சிட்டு வந்துடும். அதனால் வந்து நல்லா ஆறின அப்புறமா நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ப்ளம் கேக் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கேக் மாதிரி ஸ்பாஞ்சியாக வராது, நல்லா ஒரு வெயிட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
டோட்டல் வெயிட் பார்த்திங்கன்னா 750 கிராம் இருந்துச்சு. நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு வீட்டிலே ப்ளம் கேக் செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.